சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் தனுஷினுடைய Tere Ishq Mein படத்தினுடைய முதல் நாள் வசூல் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்தியில நடித்து வெளியான திரைப்படம் தான் ரஞ்சனா. ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் தயாரான இப்படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆகி நூறு கோடி வசூல் சாதனை செய்தது. இதனால தனுஷ் ஒரு ஃபேன் இந்திய நடிகராக மாறிவிட்டார். இப்போது ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் Tere Ishq Mein என்ற படத்தில் நடித்திருக்காரு. KritiSanon நாயகியாக நடிக்க ஏ ஆர் ரகுமான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நேற்று நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஸோ இந்த படம் வெளியாயிருக்கு. தனுஷின் நடிப்பிற்கு ரசிகர்களிடம் நல்ல பாராட்டுகளும் கிடைச்சிட்டு இருக்கு. படத்தின் கலவையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில பாக்ஸ் ஆஃபீஸ் விவரம் வெளிவந்திருக்கு. தற்போது இந்த படம் முதல் நாளில் உலக அளவில் இந்திய அளவில் பதினாறு கோடி வரை இந்த படம் வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. வருகிற நாட்கள் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.